வணக்கம். இன்னைக்கு அக்குபஞ்சரில் இருக்கிற அந்த அக்குபஞ்சர் மருத்துவ சிகிச்சை முறைக்கு போயிட்டுருக்கோம். நாடி பார்த்தல் முறை வந்து நம்ம பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா? நாடி பார்த்தலில் வந்து நிறைய பார்த்துருக்கோம். முக்கியமான ஒரு விஷயம் நாடி பார்த்தல் முறையில் சொல்லணும்னு நினைக்கிறேன். நீங்கள் நாடியை பார்க்க போகிறீங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இதில் எந்த கற்பனையும் இல்லை, எந்த விதமான, அதாவது நாடி அப்படின்னும் பொழுது நமக்கு நிறைய கற்பிதங்கள்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. சினிமாவில், டிவியில் ஏதோ நிறைய கடந்து வந்த செய்திகள் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள். நாடி அப்படின்னாலே ஏதோ ஒரு பெரிய அற்புதத்தை தான் இந்த நாடி காட்டும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. நாங்கள் சொல்கிற பஞ்சபூதங்களுடைய தன்மை அப்படிங்கிறது நாடி வழியாக பஞ்சபூதங்கள் சொல்ல வர விஷயங்கள் தான். அதை தான் நாங்கள் வந்து நாடியை பாருங்க, இன்னும் நிறைய விஷயங்கள் இந்த பிரபஞ்சம் திறந்து காட்டும். ஆனால் கடந்து வர செய்திகள் பலவிதமான அற்புதங்களை நாடி காட்டுறதாகும். அதாவது இறந்து போகிற எப்போ செத்து போவாங்க அப்படிங்கிறத சொல்கிறது, அப்புறம் வந்து குழந்தை இருக்கா இல்லையா அப்படிங்கிறத சொல்கிறது, இன்னும் உள்ளுறுப்புகள் வந்து எந்த அளவுக்கு மோசமாக இருக்கிறது அப்படிங்கிறத சொல்கிறது, இன்னும் நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா கத்தி படம், அதாவது உடம்புல எத்தனை இடத்துல ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க, எத்தனை முறை பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் கூட நாடி சொல்லும். இந்த மாதிரியான போலியான பிரச்சாரங்கள் நிறைய நாடிகள் பற்றி வந்திருக்கு. இது எதுவுமே இதெல்லாம் வெளியில பரப்புறாங்க, வேற ஏதாவது நாடி முறையில் அப்படி இருக்கோ என்னமோ, அதை பத்தி எனக்கு தெரியாது. எங்க அக்குபஞ்சர் மருத்துவத்துல நாங்க சொல்ற நாடியில இதெல்லாம் எதுவுமே காட்டாது. இங்க காட்டுற ஒரே விஷயம் பஞ்சபூதங்கள். பஞ்சபூதங்களுக்கு உடம்பை இயக்கிறதுக்கு எந்த புள்ளிகள், எந்த சிகிச்சை புள்ளிகள் தேவை அப்படிங்கிறத மட்டும், அந்த சப்போர்ட்டை மட்டும் தான் அது கேட்டு வாங்கும். தங்களுடைய சோர்ந்து போயிருக்கிற, தளர்ந்து போயிருக்கிற இயக்கங்களை திரும்பவும் மீட்டு உருவாக்கம் செய்யறதுக்கும் முறையாக இயங்க வைக்கிறதுக்கு என்ன புள்ளியை கொடுத்தீங்கன்னா, சிகிச்சை கொடுத்தா அதோடைய முறையான இயக்கம் மறுபடியும் புத்துணர்வு பெறும் அப்படிங்கிறத பற்றி தான், அதை மட்டும்தான் அது கேட்டு வாங்கிக்கும் நம்மக்கிட்ட. எப்படி பசி தன்னுடைய தேவையை வந்து பசி மூலமாக நமக்கு சொல்லுதோ, அதுக்கு தேவையான நீர் தேவையை வந்து தாகம் மூலமாக அறிவுறுத்துதோ, உடம்புல அதுக்கு தேவையான ஓய்வு அப்படிங்கிற ஒரு விஷயம் தேவைப்படும் பொழுது அதான் அந்த ஓய்வு அப்படிங்கிற விஷயம் மூலியமாக அறிவுறுத்துதோ, அதே மாதிரி தூக்கம் அது வந்து அடிப்படை நம்ம செஞ்சே ஆகணும். அது கேட்காது, நம்ம தான் செய்யணும். இது ஒன்று மட்டும்தான் இந்த 4 முக்கியமான விஷயத்துல நம்ம செய்ய வேண்டிய ஒரு விஷயம், நம்மளா செய்ய வேண்டியது. கண்டிப்பா இதுக்கு வேற ஆப்ஷனே இல்லை, தூங்கிதான் ஆகணும். இது பஞ்சபூதங்கள் கேட்கறது இல்லை. நீங்க தூங்கினா அது ஆரோக்கியமா இருக்கும், நீங்க தூங்கலைன்னா அது தன்னுடைய கொஞ்சம் கொஞ்சமா அந்த தன்னுடைய இயக்கத்துல வந்து இயக்கம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா தடைப்பட்டு பிற்காலத்துல அதற்கான விளைவுகளை நீங்க தான் சந்திக்கணும். இது முழுக்க முழுக்க உறக்கம் அப்படிங்கிற இடத்துல வந்து முழுக்க முழுக்க மனிதர்களுடைய டெசிஷன் தான் இருக்கு. நீங்கள் தூங்கணும்னு டிசைட் பண்ணி முறையாக நைட்டில் சீக்கிரம் தூங்குனீங்கன்னா நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீங்க. இல்லை நான் நைட்டை தூங்காமல் இரவு தூக்கத்தை இரவு முழுக்க முழிச்சிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறமா காலையில் தூங்கி 8 மணி நேரம் கணக்கை காம்பன்சேட் பண்ணுவேன் அப்படின்னு நினச்சி டிசைட் பண்ணீங்கன்னா அதற்கான விளைவுகளையும் நீங்கள் தான் செஞ்சுக்கணும். ஸோ இது மனிதர் கையில் இருக்குது. மீதமுள்ள 3 பசி, தாகம், ஓய்வு, இது மூணுமே பஞ்சபூதங்கள் நமக்கு உடலின் வழியாக அறிவுறுத்தும். சரிங்களா? அதை நம்ம கேட்டு செஞ்சால் போதும். ஸோ நாடி வழியாக நம்ம பார்க்குற விஷயங்கள் வெறும் பஞ்சபூதங்களுடைய தேவை. எப்படி இது 3 விஷயங்களும் அதோடைய தேவையை கேட்டு வாங்குதோ அதே மாதிரி தான் சிகிச்சை வழியாகவும் தன்னுடைய தேவைகளை கேட்டு வாங்கும். அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. சப்போர்ட்டை கேட்டு வாங்க. இது சப்போர்ட். இயற்கை வாழ்வியல் தான் ரூட். சப்போர்ட் அதாவது ரொம்ப தளர்ந்து போயிருக்கிறதுக்கு ஒரு வித சப்போர்ட், அவ்வளோதான் இல்லையா? சரி, அதாவது இதில் எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நம்மளுடைய கால் அடிபட்டிருக்கு, ரொம்ப அடிபட்டிருக்கு, நார்மலாக நம்ம நடப்போம், அது இயற்கை வாழ்வியல். சரிங்களா? அடிபடும் பொழுது நமக்கு யாருடைய சப்போர்ட்டாவது தேவைப்படுது இல்லையா? அவங்க கொஞ்சம் நம்ம கைப்பிடிச்சி நமக்கு கூட கூட்டிகிட்டு போனாங்கன்னா நம்மளால நடக்க முடியும் இல்லையா? எப்போ வரைக்கும்? குணமாகிற வரைக்கும். அந்த அடிப்பட்ட காயம் குணமாகிற வரைக்கும் நமக்கு யாருடைய சப்போர்ட் தேவைப்படுது, இல்லை ஒரு கொம்புடைய சப்போர்ட், ஏதோ ஒரு சப்போர்ட் தேவைப்படுது இல்லையா? இதே இடத்துல தான் நம்ம எப்பவும் ஆரோக்கியமாக இருந்தோம் அப்படின்னா இயற்கை வாழ்வியலே போதுமானது. அதை நம்ம சரியாக கடைப்பிடிச்சா நம்மளுடைய காலில் நம்மளே நடப்போம். அப்போ நம்மளுடைய தவறான இயற்கை வாழ்வியல் முறைகள்னால, விதி மீறல்கள்னால நம்ம ஏற்படுத்திக்கிற காயம், அதாவது தொந்தரவுகள், அந்த நேரத்தில் நமக்கு சிகிச்சையோடைய சப்போர்ட் தேவைப்படுது. அப்போ அந்த சிகிச்சையோட சப்போர்ட் மூலயமா நம்ம திரும்பவும் முறையாக நடக்கிறதுக்கான ஒரு வழித்தடத்தை ஏற்படுத்திக்கிறோம். இவ்வளவுதான். சரிங்களா? இப்போ இன்னொரு முக்கியமான விஷயம், இதை நாடி பரிசோதனை வழியாக தெரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, அக்குபஞ்சர் சிகிச்சை எடுத்துக்கிட்டா நம்ம என்ன மாதிரியான தவறுகள், அதாவது ரசாயன மருந்துகளை எடுத்துக்கிட்டாலும் அவங்களுக்கு வந்து காமிச்சு கொடுத்துரும், இந்த நாடி பரிசோதனை வழியா அவங்களுக்கு தெரிஞ்சிரும் அப்படின்ற மாதிரியான தவறான ஒரு பிரச்சாரம் போயிட்டு இருக்கு. அதாவது நாடியை பார்க்கும் பொழுது நம்ம எடுத்துக்கிற ரசாயன மருந்துகள் தெரிஞ்சிரும். கண்டிப்பா கிடையவே கிடையாது. நாடி வழியா நீங்க ரசாயன மருந்துகள் எடுத்துக்கிட்டாலும், சிகிச்சை ஆங்கில மருத்துவமோ சித்த மருத்துவத்துல இருந்து மருந்துகள் எடுத்துக்கிட்டா அதெல்லாம் இதுல காட்டி அதெல்லாம் இதுல தெரியவே தெரியாது. இதுல அதே மாதிரி தவறான கெட்ட பழக்கங்கள், நீங்க சிகரெட் பிடிக்கிறது, இல்ல ஆல்கஹாலை எடுத்துக்கிறது, போதை மருந்து எடுத்துக்கிறது மாதிரியான இந்த மாதிரியான தவறான விஷயங்கள் நீங்க செய்தாலும் அது எதுவுமே இந்த நாடியில காட்டாது. அக்குபஞ்சர் அப்படிங்கிற இடத்துல அதனுடைய நாடி பரிசோதனை காட்டுறது வெறும் பஞ்சபூதங்களுடைய தேவைதான். அதை தாண்டி நீங்க வேற எதையுமே தேடாதீங்க.
நிறைய பேர் டெஸ்ட் பண்றதுக்காக, அக்குபஞ்சர் ஹீலர்ஸை வந்து டெஸ்ட் பண்றதுக்காக வேணும்ட்டே மாத்திரைகளை எடுத்துக்கிட்டு இவங்க கண்டுபிடிக்கிறாங்களா நாடியை பார்க்குறது. ஏன்னா நாடியை பத்தின மிகை கற்பனை தான் இது, வேற எதுவும் இல்லை. நாடியை பத்தி எதோ சொல்லி வச்சிருக்காங்க இல்லையா, எதோ சொல்றாங்க. நம்ம மாத்திரைகளை சாப்பிட்டா இவங்க கண்டுபிடிச்சிருவாங்களா கண்டுபிடிக்க மாட்டாங்களா அப்படிங்கிற இடத்துல மாத்திரை சாப்பிட்டு வந்து நம்ம கிட்ட நாடி காட்டுவாங்க. நீங்க மாத்திரை சாப்பிட்டு வந்து அதற்கான பிரதிபலனை நீங்க தான் அனுபவிப்பீங்க. என்ன இதுல அக்குபஞ்சர் மருத்துவத்துல என்ன ஒரு விசேஷம்னா, ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க, ஒரு உடலுக்கு 2 மருத்துவம் செய்யவே கூடாது. அது ஆங்கில மருத்துவம் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஆங்கில மருத்துவம் சித்த மருத்துவமா இருந்தாலோ, இல்ல ஆங்கில மருத்துவத்தோட ஆயுர்வேதாவா இருந்தாலோ, இல்ல சித்த மருத்துவம் ஹோமியோபதி, இந்த மாதிரி 2 மரபொழி மருத்துவங்களும் கலக்கக்கூடாது. ஆங்கில மருத்துவத்தோடையும் சித்த மரபொழி மருத்துவங்களும் கலக்கக்கூடாது. இதுவே ஃபர்ஸ்ட் தவறு. அப்படின்னும் பொழுது மருந்தே தேவையில்லை, மருந்தே உடலுக்கு தேவையில்லை. உடலோட முதல் எதிரியே அந்நிய பொருளான மருந்து தான். உடல் தன்னைத்தானே சரிப்படுத்திக்கும் அப்படிங்கிற இடத்துல இருந்து சிகிச்சை கொடுக்கிற அக்குபஞ்சர் மருத்துவத்துல நீங்க மருந்தா ஒரு புறப்பொருளை, அது சித்த மருத்துவமா இருக்கட்டும் ஆங்கில மருத்துவமா இருக்கட்டும், நீங்க எடுத்துக்கிறது எந்த வகையில சரியா இருக்கும்? அப்போ இந்த உடல்ல நீங்க கொடுக்குற ட்ரீட்மெண்ட் என்ன பண்ணும்? முதல்ல அந்நிய பொருளை தான் எதிர்க்கும். ஏன்னா இது உடலுக்கு ஒவ்வாத பொருள். இயற்கை விதிமீறல்களான பசி, தாகம், ஓய்வு, தூக்கம் அப்படிங்கிறது இந்த உடலுக்கு எதிராக நீங்க செய்யற செயல். இது வந்து அந்நிய பொருள் கிடையாது இல்லையா? உடலோட தேவையில நீங்க செய்யற டிஸ்டர்பன்ஸ், தேவையில்லாம சாப்பிட்றதும் தேவை கேட்கும் பொழுது கொடுக்காம இருக்கிறதுமான 2 தவறுகள் செய்றீங்க. புரியுதுங்களா? இதுக்கே விளைவுகள் உண்டு, உடம்புல தொந்தரவுகள் ஏற்படுத்துது அப்படின்னும் பொழுது இதையும் நீங்க செல்லோடைய விஷயத்துல இருந்தே பார்க்கலாம். அப்போ புறத்துல இருந்து வர அந்நிய பொருள் அப்படின்னும் பொழுது அதை உடல் ரொம்ப முழுமையா எதிர்க்கும், ரொம்ப தீவிரமா எதிர்க்கும், கடுமையான எதிர்ப்பை காட்டும். அப்ப அதற்காக உற்பத்தி செய்யற ஆன்டிபாடிஸ் மொத்த ஆற்றலும், நம்மளுடைய மொத்த ஆற்றலும் இந்த புறப்பொருளான அந்நிய பொருள் உள்ள நுழையும் பொழுது, மருந்துகள், ரசாயன மருந்துகள்ன்ற அந்நிய பொருள் உள்ள நுழையும் போது அதோட எதிர்ப்பு சக்தி ஆன்டிபாடிஸ் அதை கடுமையா எதிர்க்கும். நீங்க எந்த தொந்தரவுக்காக எங்க கிட்ட வரீங்களோ அது குணமடையறதுக்கு டிலே ஆகும். அந்த இடத்துக்கே இந்த ட்ரீட்மெண்ட் போகாது. எந்த மாதிரியா நாடி என்ன குறித்தேர்வை நீங்க வந்து கேட்டறிதல் முறையில கொடுத்தாலும் கூட உடல் அதை மாத்திக்கும். தன்னை எப்படி வந்து நாம சாப்பிட்ற சாப்பாடை உடல் தன்னுடைய தேவைக்காக தேவையான சத்துக்களுக்காக மாத்திக்குதோ, அதே மாதிரி நம்ம என்ன மாதிரியான கேட்டறிதல் வழியா நம்ம சிகிச்சை கொடுத்தாலும் அந்த ரசாயன மருந்தான அந்நிய பொருளை எதிர்க்கிறதுக்கும் அழிக்கிறதுக்கும் தான் நம்மளுடைய ட்ரீட்மெண்ட் பயன்படும். அதை தான் ஃபர்ஸ்ட் செய்யும். அப்போ நீங்க அங்க மாத்திரை சாப்பிட்டு வர அந்த மாத்திரையுடைய மாத்திரையோடைய செலவும் வீண், இங்க நீங்க ட்ரீட்மெண்ட்டுக்காக வர்ற எதுக்காக வரீங்களோ அதுவும் வீண், ரெண்டுமே நடக்காது. இதனாலதான் ஒரு உடலுக்கு ரெண்டு ட்ரீட்மெண்ட் சரிப்பட்டு வராது. அதுலயும் மருந்தே வேணான்னு சொல்ற ஒரு மருத்துவத்தை நீங்க எடுத்துட்டு இருக்கும் பொழுது மருந்து சாப்பிட்ற எந்த சிகிச்சையா இருந்தாலும் இந்த உடல் எதிர்க்கும். அது சித்த மருத்துவ மருந்தா இருந்தாலும், இயற்கையா நீங்க சாப்பிட்ற நாட்டு மருந்தா இருந்தாலும், வீட்டு மருந்தா இருந்தாலும் கூட ஃபர்ஸ்ட் வேலை உடல் அதை எதிர்க்கிறதுக்கான வேலையை தான் செய்யும். இதுதான் உடலுடைய இயக்கம், தன்மை, இயல்பு. இதை எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா செல்லோட இயக்கத்தின் வழியா புரிஞ்சுக்கலாம். இயற்கையோட விதிமீறல்னால தேங்குற கழிவுகளை உடல் வாய்ப்பு கிடைக்கும் போது ஏதாவது ஒரு வாய்ப்பு நம்ம ஏற்படுத்துறோம் இல்லையா? ஏதோ நம்மளே அறியாம விரதம் இருக்கிறதோ இல்ல ஒரு சில நாட்கள் ரொம்ப சீக்கிரமா உறங்குறது மாதிரியான நல்ல விஷயங்கள் செய்யும் பொழுது, சூழல் ஏற்படுத்தும் பொழுது அந்த இயற்கை விதிமீறல்களை ஏற்படுத்துற கழிவுகளை இல்ல உடலா கழிவுகளை காய்ச்சல், சில தொந்தரவுகள், சளி, அப்புறம் வந்து வயிற்றுப்போக்கு மாதிரியான, வாந்தி மாதிரியான சில சாதாரண தொந்தரவுகளை கொடுத்து ஒரு சில நாட்கள்ல சரி செய்யறதுக்கான வேலையை செய்யும். புரியுதுங்களா? அதே சமயத்துல நீங்க ரசாயன மருந்துகள், அந்நிய பொருள், அதாவது வெளியில இருந்து வர புறக்கிருமிகள் ஏற்கனவே உடல்ல சரி செய்யறதுக்காக இந்த கழிவுகள் தேங்கி இருக்கும் பொழுது இதை சரி செய்யறதுக்காக உருவாக்கப்படுற கிருமிகள் அப்படிங்கிறது உடலால உருவாக்கப்படுற கிருமிகள். இந்த உடலே உற்பத்தி செய்யற கிருமிகள், கழிவுகளை நீக்கிறதுக்காக உற்பத்தி செய்யற கிருமிகள், இதைவே உடம்புகள் வந்து சரி செய்யறதுக்காக உருவாக்கும். அதே நீங்க புறத்துல இருந்து வர அந்நிய பொருள், புண்ணிய கிருமிகள் உடலுக்குள்ள நுழையும் போது இந்த செல் என்ன செய்யும் அப்படின்னா அந்த கழிவுகளை அழிக்கிறதுக்கு பாகோசைட்டோசிஸ் மாதிரியான ஒரு வேலையை செய்யும். இதுல எவ்வளவு ஆற்றல் விரயம், பலூன் மாதிரியான சுவரை உற்பத்தி செய்யணும், அதை பல நாட்கள் செல்லுக்குள்ள கலக்காம இருக்கிறதுக்கு பாதுகாக்கணும், அதுக்கப்புறம் லைசோசோம்ஸ், அதுக்கான லைசோசோம்ஸை உருவாக்கணும். இயல்பா உருவாக்குற லைசோசோம்ஸ் கழிவுகளை அழிக்கிறதுக்காக எப்பவுமே இருக்கும், ஸ்டாக்ல இருக்கும். ஆனா இந்த மாதிரியான அந்நிய பொருள் அப்படின்னும் போது அது அந்நிய பொருள் எந்த மாதிரியான தன்மையில இருக்கு அப்படிங்கறது கண்டறிஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த லைசோசோம்ஸை உடல் உருவாக்கும். அப்ப அந்த லைசோசோம்ஸை உருவாக்குறதுக்கு உடலோட எனர்ஜி எவ்வளவு வேஸ்ட் ஆகும், ஆற்றலை நீங்க விரயமாக்குறீங்க. அது போக அந்த லைசோசோம்ஸ் நகர்ந்து வந்து அந்த பேக்கோசோம்ஸ்குள்ள நுழைஞ்சு அதுக்கப்புறம் அந்த புறக்கிருமிகளை அழிச்சு வெளியேற்றி திரும்பவும் இன்னொரு லைசோசோம்ஸ் அந்த பேக்கோசோமுடைய செல்ஸை அழிக்கும். இவ்வளோ பெரிய வேலைகள் நடக்கும். எப்ப? புறத்துல இருந்து வர அந்நிய கிருமிகள் உள்ள நுழையும் பொழுது. இதே மாதிரி தான் நம்ம ரசாயன மருந்துகளை இந்த ட்ரீட்மெண்ட் அப்ப நீங்க எடுத்துக்கிறீங்க அப்படின்னும் பொழுது ரொம்ப பெரிய ப்ராசஸ். அந்த ரசாயன மருந்துகள் அளிக்கக்கூடிய ரொம்ப பெரிய எனர்ஜி லாஸ், உங்களோட ட்ரீட்மெண்ட்டுக்கான எனர்ஜி லாஸ் வேஸ்ட் ஆகும். அதே இயற்கை விதிமீறல்களை நீங்க செய்யற தவறுகள்னால ஏற்படுற உடல் தொந்தரவுகளுக்கு கொடுக்குற சிகிச்சைகள் வேற மாதிரி, அது உடல் தன்னை சரிப்படுத்துறதுல ரொம்ப துரிதமா செயல்படும். ஆனா நீங்க ரசாயன மருந்துகளோ இல்ல வேற மாதிரியான உடலுக்கு தேவையில்லாத அந்நிய பொருள் நீங்க எடுத்துக்கும் பொழுது அது அப்போ வந்து அந்த சிகிச்சை முறையே வேற மாதிரி இருக்கும். ஆற்றல் விரயம், சிகிச்சை முறையோட ஆற்றல் விரயம்.
இதுதான் இன்னைக்கு நாடி பரிசோதனையில உங்களுக்கு வலியுறுத்தணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப ரொம்ப சொல்லணும். ஏன்னா சொன்னாதான் நாடியை பத்தின உங்களுக்கு நிறைய குழப்பங்கள் வந்து நீங்க வெளியேறுவீங்க. எங்களுக்கு இதெல்லாம் அனுபவங்கள். அப்போ இந்த அனுபவங்கள் வழியா எங்களுக்கு கிடைக்கிற எக்ஸ்பீரியன்ஸை தான் உங்களுக்கு நாங்கள் ஷேர் பண்ணுறோம். தொடர்ந்து நெருப்பு மூலகத்தை பத்தின ஒரு காணொலியை அடுத்த பதிவு.